கிறிஸ்து இயேசுவில் மிகவும் பிரியமான பேரன்பு கொண்ட இறை மக்களே, தவக்கால அருள் முயற்சிகள் மனம் மாற ஒரு நல்ல தீர்மானம் என்கிற ஒரு புனித நிகழ்வினை En Aayanae என்கிற இந்த வலையொலி தளத்தின் மூலமாக வழங்குவதில் மற்றற்ற மகிழ்ச்சி. உங்கள் எல்லோரையும் சந்திப்பது இது ஒரு அழகான வாய்ப்பும் கூட. என் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, மறைநூல் அறிஞர் இன்றைய நற்செய்தியில் பார்க்கிறோம். மார்க்கு நற்செய்தி 12வது அதிகாரம் 28-34 வரை உள்ள வசனங்களிலே, மறைநூல் அறிஞர் ஒருவர் இயேசுவை அணுகி வந்து அனைத்திலும் முதன்மையான கட்டளை எது என்று கேட்டார். அதற்கு இயேசு அழகாக சுட்டி காண்பிக்கிறார். இஸ்ரவேலே கேள், நம் ஆண்டவராகிய கடவுள் ஒருவரே ஆண்டவர். உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு மனதோடும் முழு ஆற்றலோடும் உன் கடவுளாகிய ஆண்டவரிடம் அன்பு கூர்வாயாக என்பது முதன்மையான கட்டளை. உன் மீது நீ அன்பு கூர்வது போல் உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூர்வாயாக என்பது இரண்டாவது கட்டளை. இவற்றை விட மேலான கட்டளை வேறு எதுவும் இல்லை என்று அந்த மறைநூல் அறிஞருக்கு ஆண்டவர் இயேசு பதில் சொல்லுகிறார். அப்போ முதன்மையான கட்டளை என்று சொல்லுகிற பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இணைச்சட்ட நூல் புத்தகம் 6:4 இஸ்ரேலை கேள், ஷேமா இஸ்ரேல் என்று சொல்லுகிறார்கள். ஷேமா என்றால் கேள், செவி கொடுத்து கேள், இஸ்ரேலே கேள் என்று சொல்லுகிற கட்டளையை ஆண்டவர் அங்கே முதன்மையான கட்டளையாக சொல்லுகிறார். ஆண்டவர் சொல்வதை கேட்க வேண்டும், ஆண்டவருடைய கட்டளைகளை கடைபிடிக்க வேண்டும், ஆண்டவருடைய திருச்சட்டங்களை கடைபிடிக்க வேண்டும். இதையே கூட நாம் 19வது திருப்பாடல்களில் கூட நாம் பார்க்கிறோம். ஆண்டவரே, என் வாயின் சொற்கள் உமக்கு ஏற்றவையாக இருக்கட்டும், என் உள்ளத்தின் சிந்தனைகள் உமக்கு உகந்தவையாக இருக்கட்டும் என்று சொல்லி. ஆக நான் எல்லாவற்றுக்கும் மேலாக ஆண்டவரை நேசிக்க வேண்டும். முழு உள்ளத்தோடு, முழு இதயத்தோடு, முழு ஆற்றலோடு, முழு மனதோடு ஆண்டவரை நேசிப்பது முதன்மையான கட்டளை. ஆண்டவர் பாருங்கள், அதிலே நாம் எல்லோரும் கை தேர்ந்தவர்கள். எத்தனை பேருக்கு கடவுளை பிடிக்கும் என்றால் 100% எல்லோருக்கும் கடவுளை பிடிக்கும். எத்தனை பேர் கடவுளை நம்புகிறீர்கள் என்றால் நம்ம எல்லோருக்கும் கடவுள் மீது அதீத நம்பிக்கை உண்டு. ஆனால் இங்கே ஒன்றை கூர்ந்து கவனிக்க வேண்டும். இந்த கட்டளையினுடைய அழுத்தத்தை இயேசு மிக அழகாக நுட்பமாக சொல்லுகிறார். எவ்வளவு அதிகமாக உனக்கு கடவுள் மீது நம்பிக்கை உண்டோ, கடவுளை அன்பு செய்கிறாயோ, அந்த அளவுக்கு இணையான அன்பும் அந்த அளவுக்கு இணையான நம்பிக்கையும் அடுத்தவர் மீது நீ செலுத்த வேண்டும். உன் மீது நீ அன்பு கூறுவது போல உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூறுவாயாக. லேவியர் நூல் புத்தகத்தில் இந்த கட்டளை எடுக்கிறார். இணைச்சட்டத்திலிருந்து ஒரு கட்டளையும் லேவியர் நூல் புத்தகத்திலிருந்து ஒரு கட்டளையும் எடுத்து அந்த மறைநூல் அறிஞருக்கு பாடம் கற்பிக்கிறார். நாம் முதல் கட்டளைகளிலே கை தேர்ந்தவர்கள். கடவுளை நேசிப்பது, கடவுளுக்கு பூஜை செலுத்துவது, நேர்ச்சைகளை செலுத்துவது, இதெல்லாம் கை தேர்ந்தவர்கள். ஆனால் இரண்டாவது கட்டளைகளிலே கட்டளையை கடைபிடிப்பதிலே நாம் நிச்சயமாக தோற்று போகக்கூடிய நேரங்கள் உண்டு. அடுத்தவரை நேசிப்பது, அடுத்தவரை மதிப்பது, அடுத்தவரை கடவுளின் சாயலாக பார்ப்பது, அவர்களுக்கு இரக்கத்தை காண்பிப்பது, அவர்களுக்குரிய உரிமைகளை கொடுப்பது, இதையெல்லாம் நாம் தோற்று போகிறோம். என் எதிரில் இருக்கிற ஒரு மனிதனை அமர வைப்பதற்கு கூட எனக்கு மனதில்லாத ஒரு சமுதாயத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வயதிலே என்னை விட மூத்தவராக இருப்பார். ஆனால் அந்த சிறிய பையன் அந்த மூத்தவரை பெயர் சொல்லி அழைப்பான். மேலை நாடுகளில் வேண்டுமானால் இது இயல்பாக இருக்கும். நமது கலாச்சாரத்திற்கு இது அப்படி அல்ல. அது மாண்பை சீர்குலைப்பது. மரியாதையும் அல்லது நீதி என்பது என்ன? பிளேட்டோ சொல்லுகிறான், ஒன்ஸ் டியூ என்று சொல்லுகிறான். அது அடுத்தவருக்கு உரியது, எனக்குரியது, அடுத்தவருக்குரியது. எனக்குரியது எதுவோ அதை அடுத்தவருக்கு கொடுத்து விட வேண்டும். கோல்டன் ரூல் ஆண்டவர் சொல்லுகிறாரே, பொன்விதி. பிறர் என்னவெல்லாம் உனக்கு செய்ய வேண்டும் என்று நீ விரும்புகிறாயோ அவற்றையே நீயும் பிறருக்கு செய்து காட்டு என்று சொல்லுகிறார். இந்த இடத்துல இரண்டு கட்டளைகளினுடைய தன்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். முதல், ஆண்டவரை முழு உள்ளத்தோடு, முழு பலத்தோடு, ஆற்றலோடு, உள்ளத்தோடு, மனதோடு அன்பு செலுத்த வேண்டும் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அடுத்தவருக்கு நாம் செலுத்துகிற அந்த மரியாதையில், அந்த அன்பில் சற்று குறைபாடு இருக்கிறது என்றால் இந்த தவ நாட்களிலே அதை கூர்ந்து பார்த்து அதை சரி செய்து விட வேண்டும். பிறர் மீது அதிக அக்கறை கொண்டு அவர்களை நேசிப்பது, பிறர் அன்பு பணிகளிலே செயல்படுவது, இதை நிச்சயமாக வளர்த்து கொள்ள வேண்டும். அப்படி வளர்த்து கொண்டால்தான் இயேசு அந்த மறைநூல் அறிஞரை பார்த்து சொன்னார், நீர் இறையாட்சி நின்று தொலைவில் இல்லை என்று சொல்லுகிறார். இறையாட்சி நின்று நாமும் தொலைவில் இல்லாமல் இருக்க வேண்டும் என்றால் கட்டளைகளை கடைபிடிக்க வேண்டும். அந்த மறைநூல் அறிஞர் இயேசுவிடத்தில் சொல்லுகிறார், நன்று போதகரே, கடவுள் ஒருவரே, அவரை தவிர வேறு ஒரு கடவுள் இல்லை என்று நீர் கூறியது உண்மையே. அவரிடம் முழு இதயத்தோடும் முழு அறிவோடும் முழு ஆற்றலோடும் அன்பு செலுத்துவதும், தன்னிடம் அன்பு செலுத்துவது போல் அடுத்தவரிடம் அன்பு செலுத்துவதும் எரிபலிகளையும் வேறு பலிகளையும் விட மேலானது என்று அந்த மறைநூல் அறிஞர் கூறுவதை இயேசு பாராட்டுவதை பார்க்கிறோம். எரிபலிகளை விட வேறு பலிகளை விட மேலானது எது? கடவுளை முழுமையாக அன்பு செய்வது, உன்னை நீ நேசிப்பது போல அடுத்தவரை நேசிப்பது. தாயும் தந்தையுமான கடவுளே, எங்களுடைய நெருக்கடி வேளைகளிலும் கூட நாங்கள் அடுத்தவரை அன்பு செய்து வாழ வேண்டும். அடுத்தவருக்கு தாராளமாக உமது அன்பை கொடுத்து வாழ வேண்டும். புனித பிரான்சிஸ் அசிசியார் ஜெபிக்கிறாரே, என்னை உமது சமாதானத்தின் கருவியாய் மாற்று, அன்பின் கருவியாய் மாற்று. எங்கே பகமை இருக்கிறதோ அங்கே பாசத்தை விதைக்க வேண்டும், எங்கே அவநம்பிக்கை இருக்கிறதோ அங்கே நம்பிக்கையை விதைக்க வேண்டும் என்று சொல்வது போல, ஆண்டவரே, இந்த தவ நாட்களிலே உம்முடைய அருளை பெற்றுக்கொண்டு நாங்கள் வாழ வேண்டும். அந்த மறைநூல் அறிஞரை போல நாங்கள் விழிப்போடு நடந்து கொள்ள வேண்டும். எரிபலிகளை விட வேறு பலிகளை விட மேலானது என்று சொல்லுகிறாரே, கடவுளை நேசிப்பதும் அடுத்தவரை நேசிப்பதும், இந்த கட்டளைகளை கடைபிடிக்கிற வல்லமையும் ஆற்றலையும் ஞானத்தையும் எங்களுக்கு தந்தருளும். ஆமென்.